என் கதையை உங்களுக்கு நானே சொல்றேன். பல பேர் பல விதமா சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆனா இது என் கதை. என் பேரு மரியாள், மகதலா ஊருக்காரி. ஆனா ஒரு காலத்துல அந்த பேரையே நான் மறந்து போயிருந்தேன். என் வாழ்க்கை முழுசா ஏழு பிசாசுகள் பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருந்தது. பல பேர் என்னை தப்பா நினைக்கிறாங்க, நான் பாவம் செஞ்சவ, விபச்சாரின்னு. ஆனா அது உண்மை இல்ல. அது அவங்க கட்டின கட்டுக்கதை. என் பிரச்சனை தார்மீக தோல்வி இல்ல, ஆவிக்குரிய அடிமைத்தனம். என் உடம்பும் மனசும் என் கட்டுப்பாட்டிலேயே இல்ல. முழுமையான சித்திரவதை அது. காலையில எழுந்தா பயம், ராத்திரி படுத்தா வேதனை, இப்படியே என் நாட்கள் போயிட்டு இருந்தது. நான் என்னையே தொலைச்சிட்டு நின்னேன். ஒரு நாள் ராத்திரி இனிமேல வாழவே முடியாதுன்னு நான் முடிவு செஞ்சப்ப ஒரு குரலை கேட்டேன். அது வரைக்கும் யாரும் கூப்பிடாத ஒரு குரல். அதிகாரத்தோட அதே நேரம் அவ்வளவு அன்போடு ஒரு குரல். அவர் என் முன்னாடி நின்னு என் கண்ணை பார்த்து மரியான்னு கூப்பிட்டார். அந்த ஒரு வார்த்தை, என் உண்மையான பேரை கேட்டப்ப என் மொத்த இருளும் விலகிறத உணர்ந்தேன். பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள். இந்த வார்த்தைகள் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைகள். இப்போ அது என் வாழ்க்கையில நிஜமாயிடுச்சு. அவர் ஒரு வார்த்தை சொல்ல அத்தனை வருஷமா என்னை ஆட்டி படைச்ச அந்த ஏழு பிசாசுகளும் அலறிக்கிட்டு ஓடுச்சு. என் சங்கிலி எல்லாம் உடைஞ்சு போச்சு. என் மனசு தெளிவாச்சு. என் ஆவிக்கு விடுதலை கிடைச்சது. அவர் பெயர் இயேசு. அவர் என்னை குணப்படுத்தினது மட்டும் இல்ல, எனக்கு புதுசா வாழ்க்கைய கொடுத்தாரு. அந்த நாள்ல இருந்து நான் அவரை பின்தொடராம இருக்க முடியல. என்னை காப்பாத்தன அவருக்கு நான் எப்படி நன்றி சொல்றது? வெறும் வார்த்தையிலையா? இல்ல. யோவன்னாள், சூசன்னாள், இன்னும் சில சகோதரிகளோடு சேர்ந்து நாங்க அவருக்கு ஊழியம் செஞ்சோம். வேதம் சொல்லுது, லூக்கா எட்டாம் அதிகாரத்துல, நாங்க எங்க சொத்துக்களை வச்சு அவருக்கு பணி செஞ்சோம்னு. எங்களுக்குன்னு சில வசதிகள் இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே அவர் கொடுத்த இந்த வாழ்க்கையை விட பெருசு இல்ல. நாங்க சமைச்சோம், துணி துவைச்சோம், அவரோட ஊழியத்திற்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சோம். பணம் மட்டுமா கொடுத்தோம், எங்க வாழ்க்கையே கொடுத்தோம். ஊர் ஊரா, நகர நகரமா நான் அவரோட போனேன். அவர் வார்த்தைகளை கேட்டேன், அவர் அன்பை கண்டேன். சின்ன வயசுல மனப்பாடம் செஞ்ச வேத வசனங்கள் எல்லாம் அப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. எங்கே போனாலும் உம்முடைய ஆவி என்னை விட்டு விலகாது.
சங்கீதம் நூற்று முப்பத்து ஒன்பதாவதுல இருக்க இந்த வசனம் என்னை ரொம்ப தைரியப்படுத்துச்சு. எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. ஆனா அப்புறம் அந்த நாள் வந்துச்சு. அது பயங்கரமான நாள். என் போதகரை கைது செஞ்சாங்க, அடிச்சாங்க, கேலி பண்ணாங்க, கடைசியில சிலுவையில அறைஞ்சாங்க. அவரோடு இருந்த பல ஆண் சீடர்கள் பயந்து ஓடினாங்க. நான் அவங்கள குறை சொல்ல மாட்டேன். அந்த பயம் அப்படிப்பட்டது. ஆனா நான் ஓடல. எங்களை மாதிரி சில பெண்களும் கூட ஓடல. என்னை இருட்டுல இருந்து வெளியே கொண்டு வந்தவரை இந்த இருட்டுல நான் தனியா விட்டுட்டு ஓட முடியுமா? கல்வாரி மலையில மத்தவங்களோட சேர்ந்து நானும் நின்னேன். தூரத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு அடியும் என் இருதயத்துல விழுந்துச்சு. அவர் சாக போகிறப்ப என் நம்பிக்கை செத்து போச்சுன்னு நினைச்சேன். ஆனா நான் அவரை விட்டு போகல. ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையில இருட்டு இன்னும் முழுசா விலகாதப்ப நான் கல்லறைக்கு போனேன். அவருக்கு கடைசியா செய்ய வேண்டிய மரியாதைய செய்யணும்னு வாசனை பொருட்களோட போனேன். ஆனா அங்க கல்லறை திறந்திருந்துச்சு. அவர் உடம்ப காணோம். என் இருதயம் நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. என்னாச்சு? யார் எடுத்து போயிருப்பாங்க? நான் அழுதுகிட்டே பேதுருக்கிட்டையும் யோவான் கிட்டையும் ஓடி போய் சொன்னேன். அவங்க வந்து பார்த்ததும் ஒன்னும் புரியாம திரும்ப போயிட்டாங்க. ஆனா நான் அங்கேயே நின்னு அழுதுகிட்டே இருந்தேன். அப்பதான் பின்னால இருந்து ஒரு குரல், அம்மா ஏன் அழுறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. நான் அவரை தோட்டக்காரன் நினைச்சு, ஐயா நீங்க என் ஆண்டவரோட உடலை எடுத்து இருந்தா எங்க வச்சிருக்கேன்னு சொல்லுங்க. அதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தைய சொன்னார், மரியா. அந்த குரல், அந்த நொடி என் உலகமே தலைக்கீழா மாறிடுச்சு. உடனே திரும்பி ரபூனின்னு கதறின. என் போதகர் அவர் உயிரோடு இருக்கார், மரணம் அவரை ஒன்னும் செய்ய முடியல. நான் சந்தோஷத்துல அவரை தொட போனேன். ஆனா அவர், நான் இன்னும் பிதா கிட்ட போகல, நீ என் சகோதரர்கள் கிட்ட போய் நான் உயிரோடு இருக்கேன்னு சொல்லுன்னு சொன்னாரு. யோசிச்சு பாருங்க, மனித வரலாற்றிலேயே மிக முக்கியமான ஒரு செய்தி. உயிர்த்தெழுந்த செய்திய முதல் முதலா அறிவிக்க அவர் யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? ஒரு பெண். ஒரு பெண்ணான என்ன. ஒரு காலத்துல பிசாசின் பிடியில இருந்தவள அவர் நம்பினாரு. நான் ஓடி போய் சீஷர்கள் கிட்ட சொன்னேன், நான் ஆண்டவரை கண்டேன். அந்த நாள்ல நான் அப்போஸ்தலர்களுக்கு அப்போஸ்தலனா மாறினேன். அப்போஸ்தலன்னா அனுப்பப்பட்டவன்னு அர்த்தம். உயிர்த்தெழுந்த இயேசுவால் அனுப்பப்பட்ட முதல் ஆள் நான் தான்.
ஆனா இந்த உண்மையை எல்லாரும் ஏத்துக்கல. ஒரு பெண் சொல்றத எப்படி நம்புறதுன்னு சிலருக்கு சந்தேகம் வந்துச்சு. எங்க கூட்டத்திலேயே பேதுரு மாதிரி சிலருக்கு இதுல தயக்கமும் இருந்துச்சு. இயேசு ஒரு பெண்ணுக்கு தரிசனம் கொடுத்து எங்களுக்கு சொல்லாத ரகசியங்களை சொல்லியிருப்பாரான்னு கேட்டாங்க. ஆமா, சில நேரங்கள்ல என் சாட்சிக்கு எதிர்ப்பு வந்துச்சு. ஆனா எனக்கு கவலை இல்ல. ஏன்னா அனுப்புனவர் யாருன்னு எனக்கு தெரியும். அவர் என்ன தகுதியானவளா மாத்திருந்தார். அதுவே போதும். என் வாழ்க்கை முழுவதும் பெந்தேகோஸ்தே நாளுக்கு அப்புறம் நான் இந்த ஒரு செய்தியை தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இயேசு உயிரோடு இருக்கார். யோவானோடு சேர்த்து பல இடங்களுக்கு பிரயாணம் செஞ்சு நான் கண்டதையும் கேட்டதையும் சொன்னேன். அதனால இனிமே யாராவது மகதலேனா மரியாள்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பாவி ஞாபகம் வர வேண்டாம். ஏழு பிசாசுகளிடம் விடுதலை பெற்றவள், தன் சொத்துக்களை கொண்டு ஊழியம் செய்தவள், சிலுவையின் அடியில் தைரியமாய் நின்றவள், உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலில் சந்தித்தவள், அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் அப்போஸ்தலராய் அனுப்பப்பட்டவள்னு உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். இப்போ நான் என் கதையை உங்ககிட்ட ஏன் சொல்றேன்னு தெரியுமா? என் கதை உங்க கதையாவும் இருக்கலாம். நீங்க எந்த இருள்ல இருந்தாலும், எந்த சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருந்தாலும் இயேசு உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். உங்கள் கடந்த காலம் உங்களை வரையறுக்காது. உங்கள் தோல்விகள் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. இயேசு உங்களை மீட்க விரும்புகிறார். நான் ஏழு பிசாசுகளிடமிருந்து விடுவிக்கப்பட்ட, உயிர்த்தெழுதலின் முதல் சாட்சியான, அப்போஸ்தலர்களுக்கு அப்போஸ்தலனான நீங்களும் மாற்றப்படலாம், நீங்களும் பயன்படுத்தப்படலாம், நீங்களும் சாட்சியாக நிற்கலாம். என் பேர் மரியாள், மகதலேனா மரியாள், இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தவள். என் ரபி என்னை மீட்டெடுத்தார், என்னை மாற்றினார், எனக்கு நோக்கம் கொடுத்தார். அவர் உங்களுக்கும் அதை செய்ய காத்திருக்கிறார். அவருடைய குரலை கேளுங்கள். அவர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். மரியாள், மரியாள், மரியாள்.